அக்கா தாயை போல நேசிக்கும் தோழிதான் அக்கா. பாசத்துடன் பல்லாங்குழி ஆடினோம் அக்கா. கருவறையும் வகுப்பறையும் ரெண்டுமே ஒன்றுதான் அக்கா. நம்ம பாசத்துல ஊரெல்லாம் கண்ணுதான் அக்கா. பஞ்சு மிட்டாய் இழந்த பழம் சண்டை போட்டு தின்ன ஞாபகம் மறக்கலாம் அக்கா. ரைட்டா தப்பா நொண்டி ஆட்டம், வீட்டுக்குள்ள கண்ணாமூச்சி ஓட்டம், சறுக்கு ஊஞ்சல் போட்ட ஆட்டம், சாட்பூத்திரி விளையாட்டெல்லாம் காணல மக்கா. ரைட்டா தப்பா நொண்டி ஆட்டம், வீட்டுக்குள்ள கண்ணாமூச்சி ஓட்டம், சறுக்கு ஊஞ்சல் போட்ட ஆட்டம், சாட்பூத்திரி விளையாட்டெல்லாம் காணல மக்கா. கல்யாணம் பேரை சொல்லி கைபிடிச்சா மாமன்தானே, நம்ம பாச கூண்ட களைச்சிக்கிட்டு கூட்டிட்டு போனானே அக்கா. கல்யாணம் பேரை சொல்லி கைபிடிச்சா மாமன்தானே, நம்ம பாச கூண்ட களைச்சு புட்டு கூட்டிட்டு போனானே அக்கா. எப்ப வருவ எப்ப வருவன்னு ஏங்கி ஏங்கி என் மனசு தவிச்ச போது, எப்ப வருவ எப்ப வருவேன்னு என் மனசு ஏங்கி ஏங்கி தவிச்ச போது கண்ணீரெல்லாம் குளமானது. அக்கா கர்ப்பமானா அம்மா சொன்ன செய்தி சொக்கி போனேனே நான் சொர்க்கமானேனே. அக்கா கர்ப்பமானா அம்மா சொன்ன செய்தி சொக்கி போனேனே சொர்க்கமானேனே. தாய் மாமனானேனே தாய் மாமனானேனே. நீ பெத்ததோ பெண் பிள்ளை அவளுக்கு நான் தான் மாப்பிள்ளை. நீ பெத்ததோ பெண் பிள்ளை அவளுக்கு நான் தான் மாப்பிள்ளை. தாயை போல நேசிக்கும் தோழிதான் அக்கா. பாசத்துடன் பல்லாங்குழி ஆடனோம் அக்கா. அன்புடன் மணிகண்டராசன்.